வாழ்வில் வாக்குவாதம். நீ நீயாக, அவர்கள் அவர்களாக நின்றிடில் வாக்கும் வாதமும் இல்லையே. ஆரம்பிக்க நிறுத்த முடியாதே. அதை தொடர முடியாம வெறுக்கணும் வெறுக்குமே. அதன் தேடல்கள் மறக்கலாகாதே. அதை வெறுத்து ஒதுக்க முடியாதே. விழுந்த வாக்கு சொல்ல முடியாதே. விரிசலினால் மனம் மெல்லலாகாதே. மாதத்தால் விளைந்த ஆசைகளை வாஞ்சையுடன் நெருங்கலாகாதே. சில உறவுகளை வாதத்தால் தோற்றாலும் சில காலம் விலகிடினும் தொடர முடியாதே. அறிஞரின் வாதத்தால் உண்மை பூக்குமே. அறிவிலிகள் வாதிட மயக்கம் வருமே. வாத முடிவில் யாரும் மாறுவதில்லை. வார்த்தைகள் குரலுக்கே இழப்பு. நீ நீயாகி வாதிட முனையாதே. நினக்கு கிடைப்பது வெற்றிட முடிவு.